ஹத்தில் ரான் க்ரூஸ் அப்படின்ற யூடியூப் யூசர் யூவை ஸ்குட்டி பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கான வீடியோல நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
யூவை ஸ்குட்டி என்ற நட்சத்திரம் ஸ்கூட்டம் கான்ஸ்டலேஷன் பகுதியில் இருக்கிறது. விட்டத்தின் அடிப்படையில் இதுதான் இப்போதைக்கு மிகப்பெரிய நட்சத்திரம். இதன் விட்டம் கூடியும் குறைந்தும் அடிக்கடி மாறுபடுகிறது. யூவை ஸ்குட்டியை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதில் முதன் முதலில் போன் அப்சர்வேட்டரியைச் சேர்ந்த ஜெர்மனிய வானியலாளர்கள் கண்டுபிடித்தனர். இரண்டாம் முறை இந்த நட்சத்திரத்தை ஆய்வு செய்தபோது எழுநூத்தி நாற்பது நாட்களில் அதன் பிரகாசம் குறைந்திருந்ததை கண்டுபிடித்தனர். இதனால் இந்த நட்சத்திரத்தை வேரியபிள் ஸ்டார் என்று அழைத்தனர். இந்த நட்சத்திரம் பால்வெளி அண்டத்தின் மையப்பகுதிக்கு அருகே இருக்கிறது. யூவை ஸ்குட்டி ஒரு ஹைப்பர்ஜைன் நட்சத்திரம். இதன் நிறை ஸ்டெல்லார் புயலால் வேகமாக குறைந்து வருகிறது. யூவை ஸ்குட்டி நமது சூரியனை விட முப்பது மடங்கு அதிக நிறை கொண்டது. இதன் விட்டம் நமது சூரியனை விட ஆயிரத்தி எழுநூறு மடங்கு பெரியது. யூவை ஸ்குட்டியை நமது சூரியன் இருக்கும் இடத்தில் வைத்தால் அது சனி கிரகம் வரை நீண்டிருக்கும். யூவை ஸ்குட்டி நமது பூமியில் இருந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஒளியாண்டு தொலைவில் தள்ளியுள்ளது. யூவை ஸ்குட்டியில் ஹீலியம் பெரிய அளவில் குறைந்துவிட்டது. அதனால் இந்த நட்சத்திரம் லித்தியம், கார்பன், ஆக்சிஜன், நியான் மற்றும் சிலிக்கானோடு வினைபுரிய துவங்கிவிட்டது. இன்னும் மில்லியன் வருடத்தில் இந்த நட்சத்திரம் இரும்பை உருவாக்கும். அப்போது நட்சத்திரத்தின் மையப்பகுதி நிலைகுலைந்து வெடித்துவிடும். அதன் பிறகு இது ஒரு சூப்பர் நோவாவாக மாறும். யூவை ஸ்கூட்டிக்கு அருகே எழுநூறு முதல் ஆயிரத்தி முன்னூறு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் தள்ளி கிரகங்களில் உயிரினம் இருக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் என்பது நமது பூமியில் இருந்து நமது சூரியனுக்கு இருக்கும் தொலைவு. உயிர் வாழ தகுதியான தொலைவு யூவை ஸ்குட்டியில் இருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட். அப்படி ஒரு இடத்தில் இருக்கும் கிரகம் யூவை ஸ்குட்டியை ஒரு முறை சுற்ற ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பனிரெண்டு வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். இத்தனை வருடங்கள் ஆவதால் அங்கே இரண்டாயிரத்தி ஐநூறு வருடம் குளிர்காலமும் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடம் வெயில் காலமும் வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.